ஐஓஎஸ் ஆல்ரெடி நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருந்தேன், தண்ணி உள்ளே இறங்கியிருந்தா என்னலாம் இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இதில் உள்ள ஏர் ஃபில்டரை கழட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இறங்குதுன்னு. உள்ளே போட்டிருக்க ஏர் ஃபில்டர் ஸ்பாஞ்ச் தான், அது வந்து தண்ணியை உரியும். அப்போ அது தண்ணியை உறிஞ்சி வைக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உள்ளே காற்று இழுக்கும்போது காற்று போகாது, வெறும் தண்ணி தான் உள்ளே போகும். அதுக்காக தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. அடுத்து கிக்கர் கேஸை கழட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிற போல்ட்டை ஃபுல்லாக கழட்டிட்டேன். கிக்கர் கேஸை கழட்டுறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ தண்ணி போயிருக்குன்னு பாருங்கள். இது வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருக்கு. உள்ளே எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னா கார்பெட்டை கழட்டுறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. உள்ளே பாருங்கள் தண்ணி நிற்குது. நான் உங்களுக்கு அதை நல்லா ஃபுல்லாக கழட்டி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே உள்ளே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா ஏதாவது? இப்போ நான் அந்த கார்பெட்டே கழட்டுறேன். எப்படி வடியுதுன்னு பாருங்கள். கழட்ட கழட்ட இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதில் பெட்ரோலே இல்லை, ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இதில் எதுவுமே பெட்ரோல் இல்லை, எல்லாமே தண்ணி தான். பெட்ரோல் வந்து கீழே மஞ்சள் கலரில் வடிது பாருங்கள், அது மட்டும் தான் பெட்ரோல். மற்ற எல்லாமே தண்ணி தான். பார்த்துக்கோங்க. இதனால தான் சொல்கிறேன் வண்டியை யாரும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி போயிடும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எப்படி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ரீஅசம்பிள் பண்ணி இந்த கஸ்டமருக்கு கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு இப்போ அடுத்து நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைலன்சரை கழட்டுறேன். சைலன்சருக்குள்ளே தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இங்கே பாருங்கள், குலுங்கும் போது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சைலன்சருக்குள்ளே நிறைய தண்ணி இருக்குது. குலுக்கி பார்க்கும்போது சவுண்டு கேட்குது, ஆனால் வெளியில் வராது. எப்படி வரும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அப்போ நீங்கள் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எல்லா தண்ணியும் வெளியில் எடுக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னால் இந்த சைடு வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா இந்த சைடு ஷேக் பண்ணுங்கள். வராத பிரச்சனைக்கு இந்த சைடு ஷேக் பண்ணுங்கள். இதை நல்லா ஹீ ஹீட்ரு பண்ணியோ இல்லை காய வச்சோ வெளில தண்ணியை ஃபுல்லாக எடுத்துருங்க. உள்ள நிறைய தண்ணி கிடக்கு, இங்கே பாருங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்குள்ளே வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது ஃபுல்லாத்தையும் நான் ஹீட் பண்ணி எடுக்க போகிறேன். ஹீட் பண்ணி இந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியில் எடுக்கணும். ஸோ இல்லைனா ரெண்டு நாளைக்கு இதை சைலன்சர் கலட்டி இப்படி இங்கனக்குள்ளே இப்படி நான் வடிய வச்சுருவேன். எனக்கு டைம் இல்லாதனால நான் இப்போ என்ன பண்ணுவேன்னா இது எல்லாத்தையும் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தண்ணியை ஃபுல்லாக வெளியில் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இதுக்காக தான் சொன்னேன் வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ ஆயிலை கட்டி வைப்பேன். முதல் வேலையாக வண்டியை ஃபுல்லாக கலட்டி நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாட்டணும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.